இறைவனுக்கு வணக்கம். இந்த வரலட்சுமி விரதத்தில் அனைத்து பூஜைகளிலும் மூன்று வகையான பூஜை முறைகள் உள்ளன. அடிப்படையான பூஜை முறைகள் வந்து பூர்வாங்க பூஜைகள், அதன் பிறகு விக்னேஸ்வர பூஜைகள், பிரதான பூஜைகள். இவை இல்லாமல் எல்லா பூஜைகளுக்கும் பொதுவாக எப்பொழுதுமே உள்ள பூஜைகள் உள்ளன. எந்த பூஜை செய்ய போனாலும் அதில் முதலில் முதல் பூஜையானது உபசார பூஜைகள் உள்ளன. அவற்றில் தியானம், ஆவாகனம், பிராண பிரதிஷ்டா, தியானம், ஆசனம், பாத்தியம், அர்க்கியம், ஆசமணியம், மதுபர்க்கம், பஞ்சாமிர்த ஸ்நானம், சுத்தோதக ஸ்நானம், வஸ்திரம், உபவீதம் பிளஸ் ஆபரணம், கந்தம், அட்சதை, புஷ்பம், தூபம், தீபம், மகா நைவேத்தியம், தா தாம்பூலம், நீராஞ்சனம், பிரதட்சிணம், நமஸ்காரம், மந்திரபுஷ்பம், பிரார்த்தனா வரை இது பொதுவான பூஜையாக அனைத்து பூஜைகளுக்கும் குறிப்பிடப்படுகிறது. இதில் தற் தற்பொழுது விக்னேஸ்வர பூஜை முடிந்து பிரதான பூஜையில் பிரார்த்தனா, சங்கல்பம், விக்னேஸ்வர யதாஸ்தானம், கண்டா பூஜை, கண்டா என்றால் மணி, மணி அடித்தல் பூஜை, அது தியானம், தோரகஸ்தாபனம், ஆவாகானம், பிராண பிரதிஷ்டா, சமஸ்த உபச்சார பூஜைகள், இவையெல்லாம் இந்த ஐந்தாவது பகுதியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதில் அங்க பூஜை, அங்க பூஜை சாமிக்கு உரிய அங்கங்கள் பற்றிய பூஜைகள் அனைத்தும், அதே மாதிரி லட்சுமி தேவியின் அஷ்டோத்திர சத நாமாவளியும் அதில் தெளிவாக விரிவாகவும் கூறப்படும். எனவே இந்த ஐந்தாவது பகுதியில் மற்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வரலட்சுமி விரதத்தின் முழுமையான பலன்களை இதில் தெரிந்து கொள்ளலாம். இந்த பூஜை முறைகள் அனைத்தையும் ஐந்து விதமான வீடியோக்களில் சொல்லப்படுகிறது.
இதன் தொடர்ச்சி ஆறாவது பாகத்திலும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஆறாவது பாகத்தில் உத்தராங்க பூஜை, நிவேதன மந்திரங்கள் போன்றவை அதில் இடம்பெறும். எனவே மொத்தம் ஏழு பகுதிகளாக இது பிரிவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.